வணக்கம் நண்பர்களே. இப்போது டிஎம்கே ஃபைல்ஸ் கொடுத்தாரு தெரியுமா அண்ணாமலை முதல்ல, எல்லாரும் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. அது வந்து ஜனநாயக நாட்டில் இந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ணி அராஜகம் பண்ணி சம்பாதிச்சது மக்கள் விரோதமாக ஜனநாயகம் அது சொல்லி தான் கொடுத்தது. அதில் எல்லாரும் வாய மூடி இருந்தான் திமுக அமைச்சர். அதில் ஒருத்தர் இந்த டிஆர் பாலுங்கிறவர் மட்டும் வயசானவர் எம்பி, அவர் மட்டும் சைதாப்பேட்டை கோர்ட்டில் இது போட்டார், அவதூறு வழக்கு என்னை சொல்லிட்டான் அப்படி இன்ஃபர்மேஷன். அப்போது இடையில ஆஜராகலை, அண்ணாமலை ஆஜரானார். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, குறுக்கு விசாரணை செய்யலாம்னு சொல்லி வந்தாச்சு. இப்போ இவர் வந்து வே வேறு ப்ரோக்ராம் இருக்கார். அது போல் அவர் வக்கீல், பாஜக வக்கீல், IT wing strong தான். இப்போ சொல்லுவாங்க டிஎம்கே வக்கீல் ஸ்ட்ராங். இப்போ இடையில எடப்பாடி போயிட்டு வந்தார் தெரியுமா அமித்ஷாட்ட, அவருமே சிலதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் ஏன் பெண்டிங் வச்சுருக்கீங்க, அதெல்லாம் சீக்கிரம் தூசி தட்டுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து இந்த ஐ பெரியசாமி உட்பட எல்லா மந்திரி வரிசை, அதில் உதயநிதி கூட இருக்குது. அது அடிக்கடி சனாதனத்தை சொன்னதையும் குறிப்பிடுறார் அண்ணாமலை. அதுவும் கேஸ் இருக்குது. இந்துக்கள் ஓட்டு மட்டும் வேணும், இல்லைச்சா என்ன வேணால் போய் சொல்ல வாய்க்கு வந்தது. அப்போ இது மாதிரி வரும்போது இப்போது அக்டோபர், அவர் சொல்கிற வக்கீல் அக்டோபர் வந்து ஒரு பதினஞ்சு தேதிக்குள்ளே அண்ணாமலை அப்பியர் ஆகி குறுக்கு விசாரணை செய்யலாம். இவர் இவர் அண்ணாமலை வந்தாலும் வரலாம் லைம் லைட்டுக்கு. குறுக்கு விசாரணை யாரை, டிஆர் பாலு வச்சு கேள்வி கேட்குறது, பத்தாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. அது பல நிறுவனங்களுக்கு எல்லாமே எடுத்துட்டாங்க. அவர் நீ நிறுவனத்தில் தன் பேரில் இப்போ சொன்னால் அன்றைக்கி டேட்டில் இருந்திருப்பார்ல, எல்லா ஃபைலும் வச்சுருப்பார் அண்ணாமலை. அன்றைக்கி ஒரு ஒரு அமைச்சர் மேலே சொல்லிட்டு குற்றச்சாட்டு இருக்குது. அப்போ அன்றைக்கி போய் குறுக்கு விசாரணை கேட்கும்போது அவர் ஏதாவது அவர் வெளியில் போயிட்டாருன்னா அதோட அசிங்கம் ஒன்றும் இல்லை. அண்ணாமலை நம்ம கேஸை போட்டு வெளில போயிட்டார், அப்போ அண்ணாமலை சொன்னது கரெக்டாகிடும். இப்போ ரெண்டாக மாட்டின்ட்டான் நல்லா சிக்கலாக டிஆர் பாலு, வயசான தாத்தா தானே அவர், எண்பத்தி ரெண்டு வயசு. இப்போ கேள்வி கேட்கும்போது பதில் சொல்லுறதுல அந்த பதிலில் வந்து அவர் ஒன்று சொன்ன போனால் அதுலேருந்து திருப்பி கேள்வி எடுத்தால் ஆட்டங்கன்று அப்படி. அப்போது சம்பாதிச்சது நியாயமாக உள்ள சம்பளத்தை தவிர அன்றைக்கெல்லாம் பத்து பன்னெண்டு வருஷம் வந்து கப்பல்லாம் இருக்குன்றாங்க, பத்து பன்னெண்டு கம்பெனி இருக்குன்றாங்க. எது பையன் வேறு மந்திரி, துணை மந்திரி இங்கே. அப்போ இப்படிலாம் இருக்கும்போது அப்போ வந்து ஒன்றா பேசாமல் எல்லோரும் மாதிரி இருந்திருக்கலாம். மற்ற அமைச்சர்கள் அண்ணாமலை சொன்னால் டிஎம்கே வேலு எல்லாத்தையும் தான் சொன்னார், குறிப்பிட்டு ஒன்றியார் போல சொல்ல. அதை போய் வம்படியாக போய் கேஸை போட்டு மாட்டிக்கிட்டான் அப்படி வலையில். அவருக்கு தெரியும், சட்டம் தெரியும் அண்ணாமலை. நேரடியாக போனான்னா கதை கந்தல். இல்லை இப்படி சொல்கிறபடி வக்கீல் போனால் அதோடு முடிஞ்சுது. இன்றைக்கி வக்கீல் தான் ஆஜராகி கேட்டிருக்க. அப்படி இன்னும் ஒரு அக்டோபர் மாதத்தில் ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆஃப்டர் வந்து அப்பியர் ஆகும்போது அண்ணாமலை வந்துட்டாருன்னா இன்னும் கோடை அப்படி நீதிபதி முன்னாடி இல்லையா? ஸோ இதுதான் ஆரம்பம், இன்னும் ஒன்றுன்னா வரும். அதாவது இவங்க என்னமோ லேசாக நினச்சிட்டாங்க, அண்ணாமலை ஏதோ சொல்லிட்டு அப்படி கேஸை போட்டு ஏதோ காரணம் பண்ணிடலாம் மற்ற மாதிரி. ஆனால் திமுக அண்ணாமலைகிட்ட திமுகவோட பப்பு வேகாது. மற்றவங்களாம் ஏதோ சொல்லி எங்கேயோ வந்த கமலஹாசன் போய் அங்கே ஒரு அரை சீட்டு ஒரு சீட்டு ஒட்டிட்டு அப்படி இப்படி நிறையா கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லாட்டி ஏதோ வம்புல பண்ணுவாங்க. ஆனால் இது நடக்காது, இனிமேல் நடக்காது. விஜயே நீ இப்போ இருக்காங்க, இன்னும் பிற்காலத்தில் அவன் வந்தால் எப்படி விஜய் நிலமை கட்சி ஆகுன்றது அது வேறு கதை, வருவோம் பார்த்துக்கலாம். ஆனால் இதுக்கு தான் அண்ணாமலை வேணுங்கிறது. இது புரியாத பாதாக என்னமோ திட்டிட்டு திட்டிட்டு பண்ணிட்டுக்கா இது மாதிரி இருக்குது. ஸோ இன்னும் ஒன்று ஒன்று இந்த மாதிரி வரும். கேஸெல்லாம் போட்டுருக்குது. இப்போது ஆயிரம் கோடி டாஸ்மாக் இது அடுத்தப்போ வரப்போகுது. அது வந்து மினிமம் ஆயிரம், ஆனால் மேக்ஸிமம் வந்து அது எழுபதாயிரம் கோடிக்கு மேலே போகும். நம்பர் டூ பிஸ்னஸ்லாம் பண்ணதெல்லாம் அதெல்லாம் பார்த்தா டூப்ளிகேட்ஸாக இருக்கலாம். அது கண்டு முதல் தரத்தில் உள்ள முதல் கட்டத்தை ஆயிரம் கோடி இப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணி பண்ணி பண்ண வரும்போது அது வீக்கன் பண்ணணும், அதுதான் அடி விழுவும். அப்போ என்ன ஆகும், அந்த கட்சியில் இருக்க கூட்டணியில் இருக்கவங்களாம் வெளியில் பறக்க ஆரம்பிச்சிடும் விஜய்கிட்ட. அதுதான் மெயின் அஜெண்டா. இங்கே அடித்து, ஏன்னா ஒன்றும் எல்லாம் சத்தியகிருத்தி இல்லை, போட்டு அடிக்க அடியில் இதில் போகிற உள்ளே போக வேண்டியில உள்ளே போனால் மந்திரி கிந்திரி பிரதானிலாம் அன்றைக்கி மந்திரி கிடையாது. அன்றைக்கி டிசம்பர் வாக்கில் ஸ்டார்ட் ஆகும்போது அங்கேருந்து காங்கிரஸ் காங்கிரஸ் கண்டு ஓடிடும் விஜய் பக்கம். இப்படி நடத்தாச்சுது ஈஸி. இது தினகரன் வரலாம் இல்லை, ரொம்ப அதை பற்றி கவலை இல்லை. அது அவங்க தான் டெல்லி தான் பார்க்கணும். இப்போ பார்ப்போம் என்ன நடக்குது. நன்றி.